أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره. سبحان الله، سبحان الله. إنه كان توابا.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துன் நஸ்ர் என்ற இந்த சூறாவை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த சூறாவை பொறுத்த மட்டிலும் சூரத்துல் ஃபாத்திஹா எப்படி குர்ஆனுடைய தொடக்கமோ, குர்ஆனுடைய தொகுக்கப்பெற்ற வரிசையில் குர்ஆனுடைய தொடக்கமோ, இதே போன்று வஹீனுடைய தொடக்கமாக சூரத்துல் அலக்குடைய முதல் 5 ஆயத்து எப்படி தொடக்கமோ, இதே போன்று ஒரு சூறாவாக முடிவுற்ற ஒரு சூரா என்றால் இந்த சூரா தான், சூரத்துன் நஸ்ர். மூன்றே மூன்று வசனங்கள் கொண்ட இந்த சூரா, இந்த சூறாவிற்கு நஸ்ர் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த சூறாவிற்குள் செல்வதற்கு முன்னால் முதலில் இந்த சூரா இறங்கிய அந்த காலத்தையும் அந்த நேரத்தையும் அந்த நேரத்தில் நடந்த சில நிகழ்வுகளையும் நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த சூரா கன்க்ளூஷன், இஸ்லாத்தினுடைய கடைசி கட்டம், குர்ஆனுடைய இஸ்லாத்தினுடைய கடைசி காலகட்டத்தில் இறங்கியது எதுவெல்லாம் அப்படின்றத நாம எடுத்து பார்க்கிற நேரத்துல அந்த நேரத்தில் சூரத்து நஸ்ரும் ஒன்று என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சூறாவாக இறங்கிய கடைசி சூரா இந்த சூரத்து நஸ்ர் தான். இதற்கு பின்னால் ஒரு முழுவதுமான சூறாவாக எந்த சூறாவும் இறக்கப்படல, சில வசனங்கள் இறங்கியது. இப்ப இந்த செய்தி எங்க இருக்கு? முஸ்லிம், நசஇ, தப்ரானி, இப்னு அபி ஷைபா, இப்னு முர்தவைஹி போன்ற எல்லா ஹதீஸ் கிரந்தங்களிலும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த கூற்று இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க அறிவிக்கிறாங்க, இந்த சூரா இறங்கிய அந்த காலமும் நேரமும் ஹஜ்ஜத்துல் வதா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடை பெறக்கூடிய ஹஜ்ஜு என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஹஜ்ஜுடைய காலத்தில் ஐயாமுத் தஷ்ரீக் என்று சொல்லப்படக்கூடிய பிறை 11, பிறை 12, பிறை 13, இந்த 3 நாட்களில் தான் இந்த சூரா இறங்கியது என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த நேரத்துல ஐயாமு தஷ்ரீக்குடைய நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மினால தங்கி இருந்தாங்க. மினாவில் தங்கி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் இந்த சூரா இறங்கியது. இந்த சூரா இறங்கியதற்கு பின்னால் உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில் ஒரு பேருரையை உரையாற்றினார்கள், ஒரு பிரசங்கம் செய்தார்கள். இந்த செய்தி திர்மிதி, அல் பஸ்ஸார், அதே மாதிரி பைஹகி போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் நீங்கள் பார்க்கலாம்.
இப்ப இந்த நேரத்துல இந்த 6 நாட்கள் ரொம்ப முக்கியமான நாட்கள், ஹஜ்ஜுடைய தினங்கள் அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ இந்த 6 நாட்களுக்கும் ஒவ்வொரு நாட்களுக்கும் பேர் இருக்கின்றது. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த ஹஜ்ஜுடைய நாட்களில் பிறை 8லிருந்து இந்த ஹஜ்ஜுடைய அமல் தொடங்கும். இந்த தினத்திற்கு பேர் யௌமுத் தர்வியா. அதே போன்று பிறை 9ஆம் நாளுக்கு பேர் ரொம்ப பிரபல்யமான பேர் நமக்கு தெரியும், அரஃபா, யௌமு அரஃபா, அரஃபாவுடைய தினம். 10ஆம் நாளுக்கு பேர் யௌமுன் நஹர். அன்றைய தினத்துக்கு யௌமுல் ஆலம், யௌமுல் அக்பர், மிகப்பெரிய தினம் அப்படின்னு சொல்லி பேர் இருக்கு. ஏன்னா ஹஜ்ஜுடைய தவாஃபை அன்றைய தினத்துல ஹாஜிகள் செய்வாங்க. அதே மாதிரி அன்றைய தினம் குர்பானி கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட மிகப்பெரிய அமல்கள் அன்றைய தினத்துல இருக்கிறதுனால அந்த நாளுக்கு பேர் மிக மகத்தான நாள், மிகப்பெரிய நாள், அறுத்து பலியிடும் நாள் என்ற 3 பெயர்கள் அந்த நாளுக்கு இருக்கு பிறை 10க்கு. அதே மாதிரி பிறை 11, பிறை 12, பிறை 13, இந்த 3 நாட்களையும் சேர்த்து ஐயாமு தஷ்ரீக் அப்படின்னு சொல்லி பொதுப்படையாக நாம் சொல்வோம். ஆனா அந்த 3 நாட்களுக்கும் தனித்தனி பேரும் இருக்கு. பிறை 11க்கு யௌமுல் கர், பிறை 12க்கு யௌமுன் நஃபருல் அவ்வல், பிறை 13க்கு யௌமுன் நஃபரு சானி அப்படின்ற இந்த 3 பெயர்களும் தனித்தனியாகவும் இந்த ஐயாமு தஷ்ரீக், அதாவது அந்த 13ஆம் நாள் அசர் வரைக்கும் குர்பானி கொடுப்பவர்கள் கொடுக்கலாம் என்ற அனுமதி வழங்கப்பட்ட அந்த 3 தினம் பள்ளிவாசல்ல தக்பீர்களை சொல்லுவாங்க ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும். இப்ப இந்த 6 நாள் ஹஜ்ஜுடைய தினங்களில் ரொம்ப முக்கியமானது. இப்ப இந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையாற்றிய மிக முக்கியமான விஷயம், நான் ஏற்கனவே சொன்ன, நபி அவர்கள் உரையாற்றியது ஒரே ஒரு தினம் அல்ல, 4 நாட்களுக்கு குறையாம உரை நிகழ்த்தி இருக்கிறாங்க. இந்த 4 நாட்களிலும் ஒரே செய்தியை மீண்டும் மீண்டும் ரிப்பீட்டடா 4 நாளும் கொண்டுட்டு வராங்க. வெவ்வேறு செய்திகளை சொன்னாலும் இந்த 4 நாளிலும் குறிப்பிட்ட சில சப்ஜெக்டுகளை மீண்டும் மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படி கொண்டு வந்ததில் முக்கியமான செய்திகளை நான் உங்களுடைய நினைவுக்கு கொண்டுட்டு வரேன். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய கஸ்வா என்ற ஒட்டகத்தின் மீது ஏறி உட்கார்ந்து அந்த ஒட்டகத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஒன்று கூட்டி சொன்னார்கள், இந்த ஆண்டிற்கு பின்னால் உங்களை நான் சந்திப்பேனா இல்லையா என்று தெரியாது. இந்த வார்த்தையை இந்த 62 ஆண்டுகளில் பயன்படுத்தியதில்லை. அப்ப இந்த நேரத்துல நபி அவர்கள் பயன்படுத்துறாங்க அப்படின்னா சம்திங் ஏதோ இருக்குது. நபி அவர்கள் நம்மை விட்டு பிரிய போகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடம் இருந்து விடை பெறப் போகின்றார்கள் என்பதை புரிந்து கொண்ட சஹாபாக்களுடைய கண்கள் எல்லாம் கலங்க ஆரம்பித்து விட்டது. இந்த வார்த்தை துவக்கம், இந்த வருஷத்திற்கு பின்னால் நான் உங்களை சந்திப்பேனா இல்லையா என்று தெரியாது. அப்படி என்றால் இப்ப நான் சொல்ல போறத கவனமா கேளுங்க. அடுத்த வருஷம் என்ன ஆகுன்றது தெரியாது, நான் உங்களை விட்டு பிரிந்து விடலாம்.
அடுத்த வருஷம் நான் இருக்க மாட்டேன். நீங்கள் ஹஜ்ஜுக்கு வரலாம், மதீனால நீங்க இருக்கலாம், இல்ல வேறு நாடுகளுக்கு நீங்கள் போகலாம், இல்ல மக்கால நீங்க இருக்கலாம், ஆனால் நான் இருப்பேனா இல்லையா என்று தெரியாது அப்படின்றதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை கொண்டு துவங்குகிறார்கள். இதுல துவங்கின விஷயத்தில் மிக முக்கியமான அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நபி அவர்கள் சஹாபாக்கள் கிட்ட கேட்டாங்க, இது என்ன நாள்? அப்போ அது அரஃபாவுடைய தினமாக இருக்கக்கூடிய நேரத்தில் சஹாபாக்கள் அரஃபாவுடைய தினம்னாங்க. இது என்ன நாளுன்னு சொல்லி 10வது நாள் கேட்கும்போது இது 10வது நாளுன்னாங்க. பிறை 11 12 நபி அவர்கள் இதை கேட்கிற நேரத்தில் இது ஐயாமுத் தஷ்ரீக்குடைய மகத்துவமான நாள் அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் அந்தந்த நாள் எதுவோ அதற்கு ஏற்றவாறு சஹாபாக்கள் பதில் கூறினார்கள். அதே மாதிரி இது என்ன மாதம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கும்போது இது தில் ஹிஜ்ஜாவுடைய மாதம், துல் ஹஜ்ஜுடைய மாதம், இது அல்லாஹ்வினால் புனிதமாக்கப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள், புனிதமாக்கப்பட்ட மாதம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சஹாபாக்கள் பதில் சொன்னாங்க. இது என்ன இடம் அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் கேட்கும்போது இது புனிதமான மக்கமா நகரம், புனிதமாக்கப்பட்ட இடம் மஸ்ஜிதுல் ஹராம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சஹாபாக்கள் சொன்னதும், இந்த நாள், இந்த இடம், இந்த மாதம் இதுவெல்லாம் எப்படி உங்களிடத்தில் புனிதமானதோ, எப்படி உயர்ந்ததோ, இதே போன்று உங்களுடைய சகோதரர் ஒரு முஃமின், ஒரு முஃமினுடைய உயிர், அவருடைய பொருள், அவருடைய மானம், அவருடைய கண்ணியம் உங்களுக்கு புனிதமானது, அது உங்களுக்கு தடுக்கப்பட்டது, அது ஹராமானது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு வேல்யூவான முக்கியமான விஷயத்தை தங்களுடைய கடைசி வசியத்தாக இந்த இடத்துல பதிவு செய்யறாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்ததாக பேசிய முக்கியமான ஒரு வார்த்தை, இந்த சூரத்துன் நஸ்ருக்கு பின்னால் சஹாபாக்களிடத்தில் நபி அவர்கள் கேட்டார்கள், இந்த தீனை, இந்த மார்க்கத்தை, இந்த இஸ்லாத்தை நான் உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விட்டேனா? அலா ஹல் பல்லக்து, அலா ஹல் பல்லக்து, அலா ஹல் பல்லக்து, நான் உங்களிடத்தில் இந்த தீனை தப்லீக் செய்து விட்டேனா, எத்தி வைத்து விட்டேனா, எத்தி வைத்து விட்டேனா அப்படின்னு சொல்லி 3 முறை பேசினார்கள். ஹஜ்ஜத்துல் வதாஅல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தையையும் 3 முறை பேசினார்கள். நேராக பார்த்து பேசினாங்க, வலது பக்கமாக திரும்பி பேசினார்கள், இடது பக்கமாக திரும்பி பேசினார்கள். ஏன்னா மக்களுடைய கிரௌட் அதிகம், 1.5 லட்சம் சஹாபாக்கள் நபி அவர்களை கூடியிருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு வார்த்தையையும் மூன்று மூன்று முறை எல்லோருக்கும் புரியும் விதமாக அழுத்தம் திருத்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கேள்வியை கேட்டார்கள். இந்த கேள்வியை கேட்ட மாத்திரத்தில் பொதுவாக எப்போதுமே சஹாபாக்கள் அல்லாஹு ரசூலுஹு அஅலம், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதராகிய நீங்களுமே மிக அறிந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய வழக்கம் இருக்கக்கூடிய அந்த சஹாபாக்கள் ஆனால் இந்த நேரம் பதில் சொல்றாங்க.
பொதுவாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதருமே மிக அறிந்தவர்கள் என்று சொல்லிவிட்டு அமைதி காக்கக்கூடிய அந்த நபித்தோழர்கள் இந்த நேரத்தில் பதில் கூறுகின்றார்கள். ஏன் இது சஹாபாக்களுக்கு புரிஞ்சு போச்சு. நபி அவர்கள் நம்ம கிட்ட சாட்சியம் வாங்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை இந்த நேரத்தில் பேச வைக்கிறார்கள். இது சாதாரண நேரம் போன்றதல்ல, இது மிகப்பெரிய ஒரு முக்கியமான மகத்துவமான நேரம். நபி அவர்கள் நம்மை விட்டு விடை பெறப் போகின்றார்கள் என்பதை மிக தெளிவாக புரிந்து கொண்ட சஹாபாக்கள் அழுது கொண்டே பேசிய அந்த வார்த்தை, 4 பதில்களை சஹாபாக்கள் இந்த நேரத்தில் கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் சாட்சி பகர்கிறோம், நாங்கள் உங்களுக்கு சாட்சி கூறுகிறோம், நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய தூதுவ பணியை எங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விட்டீர்கள். நம்பர் 1, உங்களுக்கு உங்களிடத்தில் அல்லாஹு தாலா எதை வழங்கினானோ, எதை கொடுத்தானோ, எதை அமானிதமாக பொறுப்பு ஏற்றினானோ அந்த பொறுப்பை நீங்கள் முறையோடு சீராக எங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து வைத்து விட்டீர்கள். வஅத்தைத்தல் அமானா, உங்களிடத்தில் கொடுக்கப்பட்ட அமானிதத்தை, நம்பகத்தன்மையை நீங்கள் முறைப்படி நிறைவேற்றி இருக்கிறீர்கள். வநசஹ்தல் உம்மா, எங்களுக்கு மத்தியில் இருந்த சண்டை சச்சரவுகள், குரோதங்கள், காழ்ப்புணர்வுகள், கள்ளம் கபடம் ஒட்டுமொத்தத்தையும் வேறறுத்து எங்களுக்கு மத்தியில் இணக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தி விட்டீர்கள். ஒட்டுமொத்த நபர்களையும் சீர்திருத்தம் செய்து எல்லோரையும் ஒரே ஜமாத்தாக கொண்டு வந்து அல்லாஹ் ஒருவன் இறைவன், நாம் அத்தனை நபர்களுக்கும் அவனுக்கு அடிமைகள் என்ற நிலையில் கொண்டு வந்து நீங்கள் நிறுத்திவிட்டீர்கள். நம்பர் 3 இது. நம்பர் 4, வகஷஃப்தல் உம்மா, எங்களுக்கு மத்தியில் இருந்த அறியாமையை, எங்களுக்குள் இருந்த அநாகரீகத்தை, எங்களுக்குள் இருந்த தேவையில்லாத சிந்தனைகளை அகற்றி இஸ்லாம் என்ற இல்மை, தீன் என்ற இல்மை, குர்ஆன் என்ற பக்குவமான அறிவை எங்களுக்குள் நீங்கள் புகுத்தி இருக்கிறீர்கள், எங்களுடைய அறியாமையை நீங்கள் போக்கிவிட்டீர்கள் என்ற இந்த 4 பதில்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் கூறிய அந்த தருணம். இப்படி கூறியதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் பார்த்து வானத்தை நோக்கி, தங்களுடைய ஆட்காட்டி விரலை வானத்தை பார்த்து நோக்கி அல்லாஹ்விடத்தில் பேசினார்கள். அல்லாஹும்ம அஷ்ஹத், அல்லாஹும்ம அஷ்ஹத், அல்லாஹும்ம அஷ்ஹத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வே நீயே இதற்கு சாட்சியாக இரு, அல்லாஹ்வே நீயே இதற்கு சாட்சியாக இரு, அல்லாஹ்வே நீயே இதற்கு சாட்சியாக இரு என்று வானம் உயர தன்னுடைய தலையை நோக்கி பார்த்து தன்னுடைய கையை உயர்த்தி தனது ஆட்காட்டி விரலால் வானத்தை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி அல்லாஹ்விடத்தில் பேசிவிட்டு மீண்டும் சஹாபாக்களை பார்த்து கூறினார்கள், ஃபல் யுபல்லிகு ஷாஹிதுல் காயிப.
இங்கு வந்திருப்பவர்கள் வராமல் இருப்பவர்களுக்கு இந்த செய்தியை எடுத்து சொல்லிவிடுங்கள். வந்திருப்பவர்கள் இங்கு வராதவர்களுக்கு இந்த செய்தியை எடுத்து சொல்லிவிடுங்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப வந்திருப்பவர்கள் சஹாபாக்கள், வராமல் இருப்பவர்கள் அடுத்த தலைமுறையினர்களுக்கு, தாபிகளுக்கு, தாபிகள் தபஉ தாபிஈன்களுக்கு, தபஉ தாபிஈன்கள் அடுத்து வந்த இமாம்களுக்கு, அஇம்மாக்களுக்கு, அப்படியே தொன்று தொட்டு இன்று நம் வரைக்கும் அந்த செய்தி வந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் ஐயாமு தஷ்ரீக்கில், யௌமி அரஃபாவில், யௌமுன் நஹரில், மினாவில் நபி அவர்களோடு சபையில் இருந்தவர்கள் சஹாபாக்கள். அந்த பாக்கியம் கிடைக்காமல் விட்டுவிட்டவர்கள் நாம். நமக்கு அந்த செய்தி இந்த நாள் வரைக்கும் வந்திருக்கிறது. இந்த நிகழ்விற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறக்குறைய 80 நாட்கள் தான் உயிரோடு இருந்தார்கள். இவையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிய மிக முக்கியமான விஷயங்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சூரத்துன் நஸ்ர் இறங்கியதும் இந்த சூராவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் ஓதி காட்டுகின்றார்கள். பல சஹாபாக்கள் இதில் சந்தோஷம் அடைகின்றார்கள். ஏன்னா சூராவுடைய மீனிங் அந்த மாதிரி. சூராவுடைய மீனிங் எப்படி இருக்கு? அல்லாஹ்வினுடைய உதவியும் அல்லாஹ்வினுடைய வெற்றியும் உங்களிடத்தில் வந்துவிட்டால் மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த தீனிலே வந்து நுழைவார்கள் அப்படின்ற சுப செய்தி சொல்வதை போன்று சூரா இருக்கின்றது. ஆனால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்டார்கள், ஏன் அழுகிறீர்கள்? நீங்கள் ஏன் அழுகிறீர்கள்? இப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இந்த சூராவில் உங்களுடைய மரண செய்தி எனக்கு விளங்குகின்றது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய விளக்கம், அவர்களுடைய தெளிவு, அவங்களுடைய ஸ்கில், மாஷா அல்லாஹ். அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இந்த சூராவில் உங்களுக்கான மரண செய்தி எனக்கு விளக்கம் கிடைக்கின்றது அப்படின்னு சொல்லி அழுறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆம் அப்படித்தான், ஆமா அப்படித்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த செய்தி முஸ்னத் அஹ்மதிலும் அதே போன்று இப்னு ஜரீர், இப்னுல் முன்திர், இப்னு முர்தவைஹி போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தேம்பி தேம்பி அழுதார்கள். அதே போன்று இந்த 4 நாட்களில் உரையில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய விஷயங்களில் ஒன்று, இந்த தீன் பௌர்ணமியை போன்று ஆகிவிட்டது, அதாவது முழுமை அடைந்து விட்டது அப்படின்னு நபி அவர்கள் சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழ ஆரம்பித்தார்கள். உமரே, ஏன் அழுகிறீர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது, அல்லாஹ்வின் தூதரே, முழுமை அடைந்து விட்ட எந்த ஒன்றும் முழுமை அடைந்துவிட்ட எந்த ஒன்றும் மீண்டும் அது தேயத்தானே தொடங்கும். இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கவலை என்ன தெரியுமா? மார்க்கம் பூர்த்தி ஆயிடுச்சுன்னு சொல்றீங்களே அல்லாஹ்வின் தூதரே, அப்படி என்றால் மார்க்கம் மீண்டும் தேயத் தொடங்கி விடுமே, மறுபடியும் தேய்பிறைக்கு மார்க்கம் போகுமே, இதை நினைச்சு நான் கவலைப்பட்டு அழுவுறேன் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆம், அப்படித்தான். இப்ப மார்க்கம் தேய போகுது. 23 வருஷமா எதை கட்டி காத்து எப்படி இருக்கணும் இஸ்லாம், எப்படி இருக்கணும் தீன், எப்படி ஆட்சி நிறுவனம், அரசியல் எப்படி என்ற ஒட்டுமொத்தத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பௌர்ணமியை போன்று முழு நிலவை போன்று இந்த தீனை, இந்த மார்க்கத்தை சஹாபாக்களிடத்தில் கொண்டு வந்து கொடுத்தார்கள். அது கொஞ்சம் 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 கொஞ்சமாக தேய்ந்து இன்று நாம் இருக்கும் இந்த காலம் ஒரு அமாவாசையை போன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அழுகை. இப்ப இந்த சூறாவிலிருந்து 3 வசனங்கள், 3 முக்கியமான செய்திகளை இந்த சூரா நமக்கு புரிய வைக்கின்றது. 3 முக்கியமான வசனங்கள், 3 விஷயங்களை இந்த சூரா மிக தெளிவாக மிக அழகாக நமக்கு புரிய வைக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இதை பற்றிய அந்த 3 முக்கியமான விஷயங்களை நாம் அடுத்த ஆடியோவில் இன்ஷா அல்லாஹ் இன்று மாலையோ அல்லது நாளை மறுநாள் காலையோ இன்ஷா அல்லாஹ் அதை தொடர்வோம். இப்போது இந்த விஷயத்தை நீங்கள் உள்வாங்குங்கள். சூரத்துன் நஸ்ரை மிக அழகாக நாம் கண்கொண்டு காண வேண்டும். பல சஹாபாக்களுடைய கண்களில் கண்ணீர் வரவழைத்த சூரா இந்த சூரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை முடிந்துவிட்டது என்று சொல்ல வந்த சூரா இந்த சூரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தீனை கொண்டு வந்தார்களோ அது முழுமை அடைந்து விட்டது, அது முடிவுற்றது, அவர்களுடைய பணி நிறைவு பெற்றது, நபி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் செல்ல போகின்றார்கள் என்ற செய்தியை கொண்டு வந்து காட்டிய இந்த சூரா. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு முறை இந்த சூறாவை ஓதும் போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகை விட்டு செல்ல போகின்றார்கள் என்ற செய்தியை கிட்டத்தட்ட 2.5 மாதங்களுக்கு முன்னால் கொண்டு வந்து காட்டிய இந்த சூரா என்பதை மனதில் நினைத்து அந்த உருக்கத்தோடு அதனுடைய நெகிழ்வோடு அந்த சூறாவை ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அத்தனை நபர்களுக்கும் தருவானாக. இந்த சூறாவை நன்கு உள்வாங்குங்கள். அல்லாஹு தாலா போதுமானவன். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.